வாழ்க வளமுடன். நேர்மையாயிரு. முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டுக்கு ஒரு ராஜா மன்னர் அழகாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அப்போ அவர் ஆட்சி செய்து கொண்டிருக்குமா சார், அவருக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை? மக்களுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு இலவசமாக கொடுக்கணும். நம்ம நாட்டு மக்களுக்கு, நம்ம ஆள்கிற இந்த நாட்டுக்கு மக்களுக்கு நம்மளை என்றைக்கும் மறக்காமல் இருக்கிற வரைக்கும் நம்ம மறக்காமல் இருக்கணும்னா ஒரு நல்லது செய்யணும். ஏன்னா நமக்கு வயதாகி கொண்டே இருக்குது, அவங்க நம்ம மறக்காமல் இருக்கிற அளவுக்கு ஒரு நல்லது செய்யணும்னு ஒரு யோசனை வருது. அப்போ மன்னர் சபையெல்லாம் கூடுறாங்க. அப்போ அவங்க வந்து அது வந்து கொஞ்சம் யோசனை பண்ணதில் அவங்களுக்கு வந்து ஒரு மன்னருக்கு ஒரு ஐடியா தராங்க நம்ம மந்திரிகள். என்ன ஐடியா? நெல் இலவசமாக தருவோம் அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க. எல்லா குடும்பத்துக்கும் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் தலா ஒரு ஒரு மூடை நெல் இலவசம் அறிவிப்பு சொல்லிடுறாரு மன்னர். அறிவிச்சுறாங்க. அப்போ எல்லாருமே வந்து நெல் வந்து வாங்க எல்லா வரிசையில் நின்று அவங்க பேரை வந்து பதிவு செஞ்சுட்டு நெல் வாங்கிக்கிட்டாங்க. எல்லோரும் அவங்க பேரை பதிவு செஞ்சுட்டு நெல் ஆளுக்கு எல்லோரும் ஒரு ஒரு மூடை வாங்கி போயிடுறாங்க. வாங்கிட்டு போயிட்டு ஒரு 6 மாதம் ஆகுது. அப்போ எல்லோரும் மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்க. பரவாயில்ல, நம்ம மன்னர் எவ்வளோ ஒரு வறுமையில் இருக்கும் மோசம் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மூடை நெல் கொடுத்தாரே அப்படின்ட்டு சந்தோஷம் மூழ்கி கொண்டு இருக்காங்க. அந்த சந்தோஷம் வந்து போவங்களையும் அடுத்து ஒரு அறிவிப்பு தரார் மன்னர். ஏன்னா ராஜா மன்னர்களாக வந்து ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருந்தால் தானே அவங்க வந்து ட்ரெண்டிங் இருக்குன்னு தெரியும். அப்போ என்ன அறிவிப்பு தராரு? யார் யார் இலவசமாக ஒரு மூடை நெல் பெற்றீங்களோ அவங்க எல்லாமே இன்னும் நாளையிலேருந்து ஒரு மாதம் காலத்துக்குள்ளே ஒரு மூடை அரிசி வந்து எங்களுக்கு தரணும். இல்லை என்றால் அரிசி நெல் மூடை வாங்கினவங்கள அரிசி வந்து தரலேண்டா ஒரு மாதத்துக்குள்ளே எல்லாரும் தூக்கு தண்டனை அறிவிச்சிட்டாங்க. அப்போ அந்த காலத்தில் வந்து மன்னர்கள் சொன்னால் செஞ்சுருவாங்களே. அப்போ மக்கள் பயந்து ஓடி கடனை உடனே வாங்கி இருக்கிற சட்டி முட்டி ஏழை விவசாயிகள்லாம் சட்டி முட்டியை விற்று, இருக்கிற ஆடு மாடு எல்லாம் விற்று, கோழியை விற்று ஒரு மூடை நல்லா கொடுத்துரு அரிசியை கொடுத்துறாங்க. அப்போ கொடுத்தோடனே கொஞ்ச நாள் அப்படியே அந்த மன்னருக்கு வயசாகுது. அப்போ மகன் ஆட்சிக்கு வரார். மகனை வந்து மன்னர் பதவியில் உட்கார வச்சுறாங்க. அப்போ அந்த மன்னர் வந்தோடனே அவர் அவங்க அப்பா சொல்கிறாரு, மன்னராக இருந்தவர், எப்பா மகனே, இந்த மக்களை வந்து எப்பயுமே நம்ம கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். அவங்க வந்து நம்மளை மீறக்கூடாது. அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் அப்படின்னு செஞ்சு அவங்கள வந்து திசை திருப்பி நம்ம கண்ட்ரோலில் வச்சுருக்கணும் அப்படின்றாரு. எப்பா நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீ ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்றாரு. அப்போ இவர் வந்தோடனே இவர் ஏதாச்சும் செய்யணும்ல, ஏன்னா அப்பா செஞ்சுருக்காரு நிறையா, இப்போ இவர் ஏதாச்சும் செய்யணும்னு ஆசைப்பட்றாரு. அப்போ திருப்பி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு.
நாட்டு மக்களே எல்லோரும் வாங்க, நான் வந்து எங்கள் அப்பா மாரி கிடையாது, எங்கள் அப்பா வந்து நெல் மூட்டை கொடுத்துட்டு அரிசி கேட்டார், நானும் அப்படி கேட்க மாட்டேன், வாங்க எல்லோரும் உங்கள் பேரை பதிவு செஞ்சுட்டு எல்லோரும் ஒரு ஒரு மூடை உம்மி வாங்கிட்டு போங்க அப்படின்ட்டார். எது உம்மி. அப்போ உம்மி வாங்கிட்டு எல்லோரும் வந்து ஆர்வமாக அவங்க பேரை பதிஞ்சிட்டு, பரவாயில்லையே மன்னர் மகன் வந்து இலவசம்னு சொல்லிட்டு அப்பா மாரி இல்லைன்ட்டார், அதெல்லாம் நம்பிக்கை மக்கள் ரொம்ப விமர்சனமாக நம்பிக்கையாக வந்து நெல் மூடை வாங்க ஆரம்பிட்டாங்க. அப்போ எல்லோரும் பேர் பதிவு செஞ்சுட்டு நெல் மூடை வாங்கி போயிடறாங்க. அப்போ இதேமாரி 6 மாதம் கழிச்சு இந்த மன்னர் மகன் ஒரு அறிவிப்பு தர்றார். யார் யார் நெல் மூடை வாங்கினீங்களோ, உம்மி வாங்கினீங்களோ அவங்க எல்லாம் வந்து இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே அரை மூடை அரிசி வந்து தரணும். அரை மூடை அரிசி இல்லைண்டா எங்கள் அப்பா மாரி தூக்கு தண்டெல்லாம் கிடையாது, உங்களை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நிறையா பண்ணி மிரட்டினார். அப்போ மக்கள் மன்னர் என்னடா அந்த மன்னன் பரவாயில்ல, அப்பா ஆட்சி செஞ்சவங்க கூட பரவாயில்ல, அவராச்சும் நெல் மூடை கொடுத்துட்டு நமக்கு அரிசி கேட்டார், இவன் என்னடா உம்மியை கொடுத்துட்டு அரிசி கேட்குறானே அப்படின்னு சொல்லி இவன் பெரிய கொலகார பாவியாக இருப்பானோ அப்படின்னு மக்களுக்குள்ள விவாதம் வரும்ல. என்ன அந்த வாய் இலவசன்ற மோசையும் ஓடி ஆர்வம் வாங்கிப்படுறோம், அதை வந்து இல்லைன்னு சொல்கிற மோசையும் எதாச்சும் பேச முடியல அந்த வாய். ஏண்டா மனிதனுக்கு ஒரு விஷயம் வந்து இந்த மனசு இந்த வாயும் சரியாக இருந்துட்டா எந்த வரைக்கும் ஜெயிக்கலாம். அப்படி இலவசம்ன்றோன்னே இந்த மனசு ஓடி போய் ஆடுது, இலவசம் இல்லைன்னே இந்த வாய் எதாச்சும் பேசி இப்படி பேசி என்ன செய்து மக்கள் வந்து அரிசி மூட்டையை கொடுத்துட்டாங்க. அப்போ இதுல வந்து என்ன இருக்குது, இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் நம்முடைய நிலைமை இதுதான், என்னுடைய நிலைமை இதுதான், உங்களுடைய நிலைமை இதுதான். ஏண்டா இலவசன்ற பேரில் நம்ம எல்லாம் இன்றைக்கி சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை.